இரத்த தான முகாம். மயிலாடுதுறை அருகே அரசு மருத்துவமனை சார்பில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் ஒரே நேரத்தில் ஒன்று திரண்டு ஆர்வமுடன் குருதி கொடை அளித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே பரசலூர் ஊராட்சியில் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை சார்பில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மக்கள் மசோதா முன்னிலையில் நடத்தப்பட்ட இந்த இரத்த தான முகாமில் ஏராளமான பொதுமக்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். இதனை அக்கட்சியின் மாநில தலைவர் மாயா வெங்கடேசன் துவக்கி வைத்தார். பின்னர் பொதுமக்களிடமிருந்து பல்வேறு இரத்த மாதிரிகளை செவிலியர்கள் சேகரித்தனர். மேலும் இரத்த தான முகாமில் பங்கேற்ற அனைவருக்கும் கோடை வெயிலின் தாக்கத்தை குறைக்கும் வகையில் நீர்மோர், குளிர்பானம் உள்ளிட்டவை வழங்கப்பட்டன. இந்த இரத்த தான முகாமில் சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு குருதி கொடை அளித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.